இப்போ தான் லைவ் கட் பண்ணேன். சாரி, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னோடய நண்பருக்காக போட்டிருக்கேன். அவரால் லைவுக்கு வர முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அதுக்காக நான் மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். யாரும் எதுவும் எடுத்துக்க வேணாம், சரியா? வினோத் சென்ட் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்களா? Welcome to live chat. Remember to guard your privacy and abide by our community guidelines. Like போட்டமைக்கு நன்றி. வினோத், உனக்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் லைவுக்குள்ளே வந்தேன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போடு. வினோத் குமார் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வினோத்குமார்?
ஹேண்ட்ஸம் வினோத்னு நௌசாத் ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் நண்பருக்காக மறுபடியும் லைவ் போட்டிருக்கேன். அவர் லைவை மிஸ் பண்ணிட்டாராம். லைவில் வந்து மெசேஜ் போட முடியலன்னு வருத்தப்பட்டார். அவருக்காக மீண்டும் ஒரு முறை லைவ். யாரையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆஃப் அன் ஹவர் தான், சரியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நௌசாத், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பண்ணீங்க? மணி தென்காசி. Okay okay. Naushad பன்னெண்டு மணி ஆகும். எல்லோரும் மதிய சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த ஊர்னா? திண்டுக்கல்ப்பா. திண்டுக்கல்லில் இருக்கேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து திருவண்ணாமலை. ஏன்னா அங்கேயும் வீடு இருக்குது, இங்கேயும் வீடு. இது சொந்த வீடு, அது வாடகை வீடு. அக்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஜீவா ஹாய், வணக்கம்ப்பா. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், டைலரிங் வேலை பார்க்குறேன். டைலரில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன், சரியா? ஜீவா உங்களுக்காக தான் சொல்கிறேன். ஜீவா அண்டு ஓகே ஓகே ஓகேக்கா, சூப்பர். ஆமாம், ஏன்னா பெண்கள் ஏதாவது ஒரு வேலை கற்று வச்சுருக்கணும். வீட்டு வேலையோடு சேர்த்து அந்த வேலையை செய்யுங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு வருமானம் வேணும், அதுக்காக சொல்கிறேன். அக்கா மெசேஜ் பண்ணால் காட்ட மாட்டேங்குது. நல்லது. அக்கா ஜெயில் சைல்டு என்ன பண் படிக்கிறாங்க? காலேஜ் படிக்கிறாங்கப்பா. வினோத்து என்னன்னு எனக்கு தெரில, நான் கண்டிப்பாக பார்க்குறேன், சரியா? என்ன பிரச்சனைனே தெரில. யூடியூப்பில் அப்பப்போ என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பாப்பா. திடீர்னு பார்த்தா இப்போ என்னோடய லைவில் வந்து அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். லைவில் இருந்து ரெக்கார்டிங் பண்ணி போட முடியும்.
அஞ்சு நிமிஷம் வீடியோ லைவ்லேருந்து ரெக்கார்டிங் பண்ணி எடுத்து தனிப்பட்ட முறையில் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். ஆனால் என்னன்னு தெரில, அப்பப்போ வந்து என்னோடய லைவ்லேயே ஆகட்டும் அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோ முப் பதினஞ்சு செகண்ட் வீடியோவாக அதில் ஆட் ஆகிடுது. சரியா? ஒன் செகண்ட் கால் ஒன்று வருது, அம்மாட்டேருந்து பேசிக்கிறேன்.
சாரிங்க, எங்கள் அம்மா கால் பண்ணிட்டாங்க, அதான். சூப்பர், நல்லது. அக்கா சைல்டு என்ன படிக்கிறாங்க? தம்பி விஸ்காம் முடிச்சிட்டான்ப்பா. எங்கள் பாப்பா பிபிஏ படிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் லாஸ்ட் இயர், ஒருத்தர் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. படிப்பு தாங்க சொத்து. படிக்கலைன்னா பொண்ணு கூட கிடைக்காது. அதனால் எல்லோரும் படிக்க, சரியா? பசங்க படிக்காமல் சோம்பேறித்தனமாக குரூப் சேர்ந்துக்கிட்டு சுற்றுறத விட படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் சொல்லித்தர முடியும். அதுக்காக சொல்கிறேன். வினோத்குமார் லவ் you. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? படிப்பு தாங்க சொத்தே. பசங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அது புரிய மாட்டேங்குது. எங்கள் ரிலேட்டிவ்ஸில் என்னோடய சின்ன மாமனார் பையன் ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கான். பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. தேடுறோம் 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 தேடிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா பிள்ளைங்க பூரா ரெண்டு டிகிரி வாங்கிடுதுங்க, மூணு டிகிரி வாங்கிடுதுங்க. முதல்லலாம் குடும்பத்தில் ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, இப்போ படிப்பில் பார்க்குதுங்க ஸ்டேட்டஸ். நல்ல விஷயந்தான். அவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விதம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம அதில் தலையிட முடியாது இல்லையா? மதுரை தமிழன் வாங்க. Hi, how are you? I am from Saudi Arabia. வணக்கம். வேலை வெளிநாட்டில் இருக்க எனக்கும் பொண்ணு கிடைக்க கிடைக்கலைங்க. உண்மைதாங்க, வெளிநாட்டில் இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா இருக்கேங்க நான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்க பசங்களுக்கும் பொண்ணு கொடுக்க யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஜாப்பை வந்து கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜுக்கு கண் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும் தமிழ்நாட்டுக்கு. உங்ககிட்ட செருப்படி வாங்கணும். செருப்படி வாங்கணுமா? நேரில் வா. ஆனால் அடித்தா திருப்பி அடிச்சிட மாட்டேல்ல, சரியா? இந்த யூடியூப்பை பற்றி புரிஞ்சிக்கவே முடியலைங்க, என்னன்னே தெரில. வினோத் லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மெசேஜ் வந்து ட்ர போட ட்ரை பண்ணு, சரியா? Vigneswaran, what problem?
சவுதின்னு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்க பசங்களுக்கே நிறைய டிகிரி படிச்சுட்டு பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுதான் உண்மை. என்டர் த டிராகன். பொண்ணு வீட்டில் எந்த எந்தெந்த எதிர்பார்ப்பு இருக்கும் மாப்பிள்ளைங்க மேலே? கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக முதல்ல நல்ல குடும்பம், நல்ல படிப்பு, நல்ல வருமானம். பொண்ணுங்க எதிர்பார்க்குறத நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் அம்மா அப்பாவுக்கு கெட்ட பேர் இல்லாமல் ஒரு குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு என்ன தேவையோ அவங்க வீட்டில் இருக்கணும். அதுதான் சுயமரியாதை அவங்களுக்கு இருக்கணும், அவ்வளோதான். கண்டிப்பாக ஒரு வேலையில் இருக்கணும். படிப்பு எதிர்பார்க்குதுங்க பிள்ளைங்க. ஒரு டிகிரி படித்த பொண்ணுங்களே வந்து என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குது தெரியுமா? ஒரு மேட்ரிமோனியில் போய் ரிஜிஸ்டர் பண்ணால் அந்த பொண்ணுங்க கேட்குறத நான் சொல்கிறேன். சொந்த வீடு, சொந்த நிலம், அம்மா அப்பா என்ன வேலை, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், கல்யாணம் ஆயிடுச்சா, பையன் என்ன பண்ணுறான், படிப்பு என்ன படிச்சிருக்கான், என்ன வேலையில் இருக்கான், மாதம் கை நிறைய எவ்வளோ சம்பாதிக்கிறான், கார் வச்சுருக்கானா, எல்லாம் கேட்குதுங்க. இதெல்லாம் நான் கேட்கலப்பா, மேட்ரிமோனியில் கேட்குதுங்க பொண்ணுங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். ஒரு பொண்ணு என்ன கேட்குதுங்க, மா மாமனார் மாமியார் கூட இருக்கக்கூடாதான், நாத்தனாருக்கு தொல்லை இருக்கக்கூடாதான். ஆனால் பையன் பிஸ்னஸ் பண்ணணும், இல்லைன்னா ஐடி இதில் ஒர்க் பண்ணணும், மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், கார் சொந்தமாக இருக்கா, ஏன்னா அது சுற்றி பார்க்குறதுக்கு கார் வேணும்னு கேட்குது. மாப்பிள்ளை நாற்பதாயிரம் சம்பாரித்தா போதும் தான், நல்ல பையனாக இருந்தால் போதும் தான். கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கணும் தான். பிள்ளைங்க எதிர்பார்ப்பு அந்த மாதிரி இருக்குப்பா. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம். ஏன்னா எல்லாம் படிச்சுட்டு இப்போல்லாம் ஹெட் வெயிட்டாக பிள்ளைகளாக இருக்காங்க. அவங்க எதிர்பார்ப்பு பசங்க முதலையெல்லாம் வந்து பசங்க ரூல்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க பிள்ளைகளுக்கு. இப்போ அப்படியே டோட்டல் சேஞ்ச். பிள்ளைங்க ரூல்ஸ் போடுறாங்க, பசங்க அதை ந கடைப்பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. பசங்களோட கேரக்டரு வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்களா, இல்லை அவங்க கேரக்டர் எப்படி, லவ் ஃபெயிலரா, பெண்கள் விஷயத்தில் எப்படி, இதெல்லாம் வந்து கடைசியில் கொண்டு வச்சுருக்குறாங்க. எங்கள் ஜென்ரே ஜென்ரேஷனில் ஃபஸ்ட்டு அதைத்தான் பார்ப்பாங்க, கடைசியில் தான் வந்து குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இருக்க பசங்கள்லாம் என் பிள்ளைகள்லாம் எப்படின்னா ஃபஸ்ட்டு குடும்ப சூழ்நிலை பார்க்குதுங்க, பேடெல்லாம் வந்து லாஸ்ட்டாக தான் பார்க்குறாங்க. டிராகன் இது தப்பு இல்லை, அப்போ இரண்டு லட்சம் சம்பாரிச்சா வரதட்சணை கேட்கலாமா?
வரதட்சணை நீங்கள் தான் கொடுக்கணும் பொண்ணுங்களுக்கு. ஆம்பளைகளாம் த பொண்ணுங்க தராதுங்க. அந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க எல்லாம். தெளிவாக இருக்கிறாங்கப்பா பிள்ளைகளாம் சொல்லப்போனால். அதுக்கு காரணம் படிப்போட இதாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட வளர்ப்பு அந்த மாதிரி இருக்கலாம். ப்ரெஸ்டீஜ் பார்க்குதுங்க நிறையா. இப்போ லவ் பண்ணாத பசங்களே கிடையாது, பொண்ணுங்க கிடையாது, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இருந்தாலும் அந்த காலேஜ் வந்தோடனே அவங்கவுங்க லைஃப்பை அவங்க பா லைஃப் பார்ட்னரை பிடிச்சிக்கிறாங்க. அதனால தான் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் உண்மை. ரெண்டாவது வந்து நீ பிஸியாக நான் பிஸி அப்படி போயிடுறாங்க. கம்யூனிட்டி பிரச்சனை இல்லாமல் போயிடுறாங்க. இப்போ லைவில் இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். கவலைப்படாதீங்க. நீங்கள் பொண்ணு தேடிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் விரைவில் உங்களுக்கு பொண்ணு நல்ல பொண்ணு தேடி வரும். கவலைப்படாதீங்க சகோதரா. சவுதியிலேருந்து ஒருத்தர் கேட்டார் இல்லையா, அவருக்கு தான் சொல்கிறேன். மதுரை தமிழன் உங்களுக்கு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பொண்ணு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குன்னு பிறந்த பொண்ணு உங்களை தேடி வருவாள். வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? வயசாகிட்டே போகும், வெயிட் பண்ணிகிட்டே இருந்தால் முயற்சி பண்ணுங்கள் ஒரு பக்கம். எங்கள் வீட்டு பிள்ளைகளும் எல்லாருமே அப்படித்தாப்பா இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த கஷ்டமும் இல்லாமல் ச ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கறக்கும் அனுபவிக்கிறக்கும் ஒரு வசதியான வய வே வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வசதியான ஒரு குடும்பம், இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. அது நேச்சர், நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் இல்லைன்னா நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது தானே, நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எக்காரணத்தை கொண்டு வந்துடக்கூடாது. அதுக்காக தான் நான் யோசிக்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா நான் கல்யாணம் பண்ண நான் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். என் ஹஸ்பண்ட் தேர்டு தான் படிச்சிருக்காரு. நாங்களாம் கல்யாணம் பண்ணி அண்டர்ஸ்டாண்டிங்காக வாழ்ந்துட்டு போயிட்டோம். இப்போ இருக்க பசங்களாம் அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதுதான் கஷ்டமான ஒரு விஷயம். சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியா? யார் யாருக்கு என்னென்னு ஆண்டவனே எழுதி வச்சுருப்பான். கண்டிப்பாக உங்களிடம் வந்து சேரும், கவலைப்படாதீங்க. சரி, ஓகே. இது செகண்ட் லைவ். இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டேன் நான் லைவு. ரொம்ப நன்றி. சரிங்களா? வந்து பேசியதற்கு ரொம்ப நன்றி. நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன். பாய்.